ஹீரோக்கு கேட்டுருது. ஆக்சுவலாக அவன் பக்கத்தில் தான் இருப்பான். ஆனால் அங்கேருந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கான வழி தெரியல. ஸோ ஹீரோவுக்கு இந்த சவுண்டு கேட்டிருக்கோம்ல, அதனால அவனும் கத்துறான், எங்கே இருக்க எங்கே இருக்கன்ற மாதிரி. ஆனால் கடைசியில் அந்த ஃப்ரெண்டுக்காரனை அந்த மான்ஸ்டர் கொலை பண்ணுற சத்தம் மட்டும்தான் ஹீரோவுக்கு கேட்குது. ஸோ இதனால டென்ஷனான நம்ம ஹீரோ அவன் கையில் வச்சிருந்த அந்த இரும்பு டாலரை அப்படியே தூக்கி செவுத்துல எறிகிறான். அந்த டைம்ல சின்ன ஸ்பார்க் வந்து ஆல்ரெடி இங்கே கேஸ் வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதுல வந்து நெருப்பு பத்திக்கிச்சு. ஸோ இது மூலமா நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது, இதை வச்சு அந்த மான்ஸ்டரை கொலை பண்ணிடலான்ற மாதிரி. அதனால அப்படியே அந்த இடத்துல சோகமா உட்காந்துட அந்த இடத்துக்கு கரெக்டா ராணி வராங்க. ஸோ ராணியும் இன்னும் உயிரோட தான் இருக்கிறா போல. அவன் நம்ம ஹீரோ கிட்ட வந்து நிறைய கதையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த ராணியோடைய வயித்துல இருந்து தான் அந்த குழந்தை வந்துச்சு. ஸோ அன்னையில இருந்து இதை ஸ்ட்ராங்கானதா நம்புனாங்க. ஆனா இதுதான் ஒரு பெரிய அவமானம். அதனால இதை அழிக்கிறதுக்கு என்ன முடியுன்ற மாதிரி நான் தேடும்போது உங்க வில்லேஜ்ல இருந்த ஒரு யங்ஸ்டர் தான் அழிக்க முடியுன்ற மாதிரி ஒரு சூனியக்காரி சொன்னாங்க. அதனால தான் உங்க வில்லேஜ்ல இருந்து நாங்க எட்டு யங்ஸ்டர்ஸை வந்து தேர்வு பண்ணோம். அப்படி தேர்வு பண்ணும்போது தான் ஒன்றை நான் பார்த்தேன். ஸோ ஒன்னா